ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எத்தியோப்பியாவில் Entoto Park, அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஸோ பாருங்கள், நம்ம என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். உள்ளே போகிறோம். நம்ம என் கூட வந்த கேப் டிரைவரை தான் நான் டிக்கெட் எடுக்க சொல்லியிருந்தேன். ஸோ அவர் டிக்கெட் எடுக்க க்யூவில் நிற்கிற டைமில் நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். பாருங்கள், இதுதான் டிக்கெட் ஃபேரு. லோக்கல்ஸ்க்கு வந்து 200 பிர் லோக்கல் கரன்சி. நம்ம ஃபாரினர்ஸ், ஃபாரின் பாஸ்போர்ட் ஹோல்டருக்கு 1000 பிர், அதாவது 5 டைம்ஸ் ஜாஸ்தி நம்மளுக்கு. அது ஆக்சுவலாக 1000 பிர் வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா 7 USD தான் ஆகும். ஆனால் நீங்கள் அங்கேயே டிக்கெட் எடுத்தீங்கன்னா
Okay.
10 USD பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
Okay. This way?
3 dollars extra pay பண்ணணும் நீங்கள். ஸோ பெட்டர் நீங்கள் வந்து பிர்ராவே கன்வெர்ட் பண்ணிவிட்டு பே பண்ணுங்கள். அப்போனா உங்களுக்கு சீப்பராக இருக்கும். இது இந்த லொக்கேஷன் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே அதுதான்.
Hmm.
லோக்கல் கரன்சியில் பே பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
Ah, okay.
இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி என் டிரைவர் ஒருத்தர் இருக்கார், நித்தின்னு அவரை கூப்பிடுவோம்.
Okay. Hmm.
அவரோட தான் வந்திருந்தேன். அவரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் கூட எத்தியோப்பியா போகிறதுனா அவரை கான்டாக்ட் பண்ணுங்கள், நல்லா சீப்பர் ப்ரைஸில் பண்ணி தருவார். ஸோ ஃபஸ்ட் எல்லா இடத்துக்கும் நான் அவரை தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு இப்போ என்டோட்டோக்குள்ளே வந்துட்டு நம்ம சிட்டி வியூ பார்க்க போயிருக்கோம்.
Ah.
இதுதான் சிட்டி வியூ. இந்த சிட்டி வியூ பார்த்துட்டு நீங்கள் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். இங்கே ஜஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபாரஸ்ட்குள்ளே நடக்கலாம். ஏன்னா எப்படியும் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நம்ம போக போகிறோம். ஒரு மினிமம் 3 to 4 hours ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு அவ்வளோ டைம் இல்லை இன்றைக்கி. ஏன்னா நான் ஏர்போர்ட் போகணும். அதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் கொஞ்சம் தூரமாவது போகலாம் அப்படின்ட்டு தான் வந்தோம். ஜஸ்ட்டு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு. அதனால் எவ்வளோ தூரம் போக முடியுமோ அவ்வளோ தூரம் போயிட்டு உங்களுக்கு வீடியோ காட்டுறோம். பாருங்கள், இதுதான் சிட்டி வியூ. மேலேருந்து Addis Ababa சிட்டி உங்களுக்கு தெரியுது. இது சிட்டியிலேருந்து ரொம்ப வெளியே இல்லை, ஜஸ்ட்டு ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். ஒரு 20-30 மினிட்ஸில் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடலாம் அடிஸ் அபாபாலேருந்து. ஸோ ஈவன் உங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடச்சாலும் வந்து பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒன் டைம் வரலாம். பாருங்கள், இதுதான் இந்த இடத்துல வந்து சில ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. ட்ரீ ரெஸ்டாரண்ட்ஸு மேலே வச்சுருக்காங்க. நம்ம அந்த ஸ்கை வியூ முடிச்சிட்டோம். இப்போ வந்துட்டு நம்ம உள்ள ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகலான்னோம். இப்போ பாருங்கள், நிறைய குரங்கெல்லாம் வருது. இதெல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. இது எந்த டைம் வந்து எப்போ சீண்டுதுன்னுலாம் சொல்ல முடியாது.
Okay.
திருப்பியும் நம்ம என்ட்ரன்ஸை தாண்டி உள்ள ஃபாரஸ்ட்குள்ளே போகிறோம். இந்த வழியில் இது பார்த்தீங்க, இது என்னதுன்னா கோவிட் சமயத்தில் கோவிட் டியூட்டியிலேருந்து இறந்து போன டாக்டர்ஸ்க்காக கட்டியிருக்க ஒரு மெமோரியல் அது. அதுக்கப்புறம் ரைட் சைடில் பாருங்கள், இந்த எத்தியோப்பியான்ட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கிற லொக்கேஷன் ஃபோட்டோ ஸ்பாட் இருக்குது. ஸோ நிறைய பேர் இங்கே தான் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இப்போ ரொம்ப க்ரௌடாக இருக்கனால சரி வந்து பார்த்துக்கலான்ட்டு உள்ளே போகிறோம். உள்ள ஃபாரஸ்ட்டு ஃபுல்லாகவே மோஸ்ட்லி யூக்காலிப்டஸ் ட்ரீ தான் இருக்குது. ரொம்ப டாலாக இருக்குது. ஆனால் ஸ்மெல்லு தான் இல்லை. அதுதான் என்னன்னு தெரியல. ஏன்னா நம்ம ஊர்லெல்லாம் யூக்காலிப்டஸ் ட்ரீ ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போனோன்னா பயங்கர ஸ்மெல்லாக இருக்கும். இங்கே ஸ்மெல்லெல்லாம் அடிக்கலை. ஆனால் நிறைய எல்லாமே ஆல்மோஸ்ட் யூக்காலிப்டஸ் ட்ரீ தான். இங்கே பாருங்கள், இவங்க ரொம்ப ஒரு ஆபத்தான விளையாட்டு விளையாடிட்டு இருக்காங்க இந்த குரங்குங்கிட்ட. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது குரங்கும். ஸோ ஃபாரஸ்ட்குள்ளே நடக்கிறோம். போக போக ஃபுல்லாக இதே மாதிரி தான் இருக்குது பாருங்கள்.
I think maybe somewhere waterfall.
இது வரைக்கும் நடந்து வந்த வரைக்கும் ஃபுல்லாக மரம் தான், வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு வாக்கிங் ட்ராக் போட்டிருக்காங்க, ஒரு சைக்கிளிங் ட்ராக் போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு அட்வைஸ் ஒன்று சொல்லணுன்னா, சில இடத்துல ரோடு பிரியும், walking ட்ராக்கும் cycle ட்ராக்கும்.
You can hear the sound of water, right?
உங்களோட பெஸ்ட்டு Advice நான் சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு அந்த மாதிரி பிரிகிற இடத்துல சைக்கிளிங் ட்ராக்கில் நடந்து போங்க.
Waterfall somewhere.
வாக்கிங் ட்ராக்கில் நடந்து போனீங்கன்னா ரொம்ப கீழே இறங்கிட்டு திருப்பி ரொம்ப மேலே ஏறுற மாதிரி இருக்கும். அதனால் அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் சைக்கிளிங் ட்ராக்லேயே போகலாம். இங்கே பாருங்கள், நமக்கு இங்கே ஒரு சின்ன ஒரு ஃபால்ஸ் இருக்குது, தண்ணி வந்துட்டுருக்குது. மழை அவ்வளோவா பெய்யலை, கொஞ்சம் தான் பெஞ்சிருக்கு. அதனால் கொஞ்சம் தண்ணி தான் வருது. ஆனால் தூரத்துலேயே ரொம்ப ஃபால்ஸ் இருக்க மாதிரி சவுண்டு கேட்டுகிட்டே இருந்தது. ஏன்னா ரொம்ப குவைட்டான பிளேஸு. ஸோ இங்கே வந்து பார்த்தா இத்தனோண்டு ஒரு சின்ன ஓடை தான் அவ்வளோ பெரிய சவுண்டு போட்டுட்ருக்கு. ஆனால் நல்லா மழை வந்தால் பெரிய தண்ணி வரும் போல் தெரியுது. ஸோ இப்போ பாருங்கள், இந்த இடத்துல கூட பிரியுது பாருங்கள். கீழே ஒரு ரோடு, மேலே ஒரு ரோடு போகுது. கீழே போகிறது தான் வாக்கிங் ட்ராக்கு, மேலே போகிறது சைக்கிளிங் ட்ராக்கு. ஆனால் எல்லாருமே சைக்கிளிங் ட்ராக்கில் தான் நடப்பாங்க. ஏன்னா கீழே ரொம்ப கீழே இறங்கிட்டு மேலே ரொம்ப ஸ்டீப்பாக மேலே ஏறுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு கீழே இறங்கி மேலே ஏறுறது பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் அதில் போங்க. இல்லைன்னா உங்களால் கீழே நடக்க இறங்கிட்டு ஏற முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க சைக்கிளிங் ட்ராக்கில் நடங்க. இது மாதிரி வர எல்லா இடத்துலையும் அது மாதிரி தான் இருக்கும்.
பாருங்கள் எவ்வளோ கீழே போகுது. லெஃப்ட் சைடில் ரோடு பார்த்தீங்களா? ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் போகிறாங்க. ரொம்ப டவுன். ஆனால் இதை வந்து இந்த ரோட்டில் தான் ஜாயிண்ட் ஆகும். ஒரு 300-400 மீட்டர்ஸில் போயிட்டு இந்த ரோட்டில் தான் திருப்பி வந்து ஜாயின் ஆகும். அதனால் வழி மாறி போக மாட்டீங்க நீங்கள். அதனால் எந்த ரோடு வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஃபாரஸ்ட்டு ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் ஃபுல்லாக அடர்ந்த மரங்களாக இருக்குது. ஆனால் அங்கங்கே ரெஸ்டிங் ஏரியாலாம் வச்சுருக்காங்க. உட்காந்து சீனரிஸை பார்க்குறது, அது மாதிரி சின்ன ரெஸ்டாரண்ட்ஸு, ஷாப்ஸு உள்ளே இருக்குது. ஸோ உங்களுக்கு எதாவது தேவைன்னா வாங்கிக்கலாம் நீங்கள்.
Huh? But they are not accurate. They just tell you the random numbers.
Yeah.
இதை பாருங்கள், இது ஒரு கடை லெஃப்ட் சைடு. தண்ணியெல்லாம் வேணுன்னா வாங்கிக்கலாம். இதுக்கு மேலே வந்து சேர் போட்டிருக்காங்க, உட்காந்து சீனரிஸை ரசிக்கிற மாதிரி. அது மாதிரி யாராவது வேணும்னா கூட மேலே போய்க்கலாம். இங்கே பாருங்கள், திருப்பி அதோட அடுத்து ஒன்று லெஃப்டில் வாக்கிங், ரைட்டில் சைக்கிளிங் ட்ராக். நம்ம டைம் இல்லாதனால நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போது வந்து போகிறப்போ சைக்கிளிங் ட்ராக்கில் போயிட்டு ரிட்டன் வரப்போ வாக்கிங் ட்ராக்கில் வருவோம்.
Mm. We should ask them whether any shortcut is available.
இதோட முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஏன்னா ரொம்ப Time ஆகிடுச்சு ஏர்போர்ட்டுக்கு. நம்ம இதை பாருங்கள், உட்காந்து மேலே உட்காந்து ஃபாரஸ்ட்டை பார்க்குற மாதிரி சேர் போட்டிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இது வரைக்கும் ஒரு 2.5 கிலோமீட்டர்ஸ் வந்திருக்கோம் நடந்து. இது டோட்டலாக வந்து ஒரு 5 kilometres, one end to another end, full 5 கிலோமீட்டரும் இப்படி தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணுறதுனா கவர் பண்ணலாம், இல்லைன்னா அட்லீஸ்ட்டு ஒரு பாதி தூரமாச்சும் வந்து பாருங்கள்.
Mm.
அட்லீஸ்ட்டு செகண்ட் லொக்கேஷன் ஏதோ இந்த லொக்கேஷன் வந்திருக்க பாருங்கள். இது வரைக்குமாவது வரலாம். ஏன்னா இது ரோடு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் போகல, அதனால் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியல. ஏதோ பாருங்கள், கீழே லெஃப்டில் கீழே இருக்குது பாருங்கள், அதுதான் வாக்கிங் ட்ராக். எவ்வளோ கீழே இருக்குது, அது திருப்பி அப்படியே மேலே ஏறணும். ஸோ நாங்கள் இந்த இடத்தோட முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். இந்த எண்டில் போயிட்டு ரோடு, இந்த ரெண்டு ரோடும் மீட் ஆகிற இடத்துல இருந்துட்டு ரிட்டர்ன் ஆகிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன்.
They that is VIP, right?
இந்த இடத்துல தான் ரோடு மீட் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ இப்போ நம்ம வாக்கிங் ட்ராக்கில் கீழே இறங்கிட்டு திருப்பி அந்த சைடாக மேலே ஏறலாம். ஏன்னா கீழே இறங்குறது பிரச்சனை இல்லை, அந்த சைடு மேலே ஏறுறதும் அவ்வளோ ஸ்டீப் இல்லை. அதனால் இந்த ரோட்டில் போகலாம். அது வேறு, இந்த ரோடு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, உள்ளே ரொம்ப டால் ட்ரீஸு. ஸோ அதனால தான் இதில் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போகிறோம்.
நீங்களும் பாருங்கள். இந்த ஃபாரஸ்ட் ஃபுல்லாகவே டோட்டலாக 5 to 6 kilometers, one gate to another gate. நீங்கள் உள்ளே ஸ்டே பண்ணுற மாதிரினாலும் அதுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. அது அனதர் சைடு ஆஃப் the கேட்டில். ஆனால் அது வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண டைம் இல்லை. அதனால் நாங்கள் இங்கேயே ரிட்டர்ன் ஆகிட்டோம். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா ஃபுல்லாக போய் பாருங்கள். எப்படியும் ஒரு 4 to 5 hours நீங்கள் நடக்கிற ஸ்பீடை பொறுத்து ஆகும். எங்களுக்கு 2.5 hours. So டோட்டலாக 5 hours two way cover பண்ணுறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 3 ஹவர்ஸ் ஆச்சு. நாங்கள் ஸ்லோவாக சில இடத்துல நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்படி இப்படின்ட்டு போனோம்.
So may rest for one day or something.
நீங்கள் உங்கள் நடக்கிற ஸ்பீடை பொறுத்து.
Ah, If like when you come, one day come or one day stay in Sheraton.
பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குது. சரியான வியூ இது. கண்டிப்பாக இந்த வியூவை மிஸ் பண்ணிடாதீங்க.
Okay. You can ride bicycle. They have bicycles.
இந்த சீக்கிரமாக இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம் எத்தியோப்பியாவிலேருந்து. கண்டிப்பாக உங்களுக்கு எத்தியோப்பியாவில் ஏதாவது ஹெல்ப் வேணும்னா நான் கொடுத்துருந்த டிரைவரோட contact பண்ணுங்கள்.
It was just like worker.
ரொம்ப சீப்பாகவே பண்ணி கொடுக்குறாரு.
He insists.
நான் இந்த எத்தியோப்பியாவில் Addis அபாபாலேருந்து இந்த லொக்கேஷனுக்கு வர்றதுக்கு அவருக்கு 1500 பேர் பே பண்ணியிருந்தேன்.
So how do I say no?
இன்க்ளூடிங் டிரைவிங் ப்ளஸ் வெயிட்டிங் இதெல்லாமே சேர்த்து டோட்டலாகவே 1500 பேர் தான் பே பண்ணியிருந்தேன். நீங்களும் அவரை இதை விட சீப்பாக கிடைக்காதுன்னு நினைக்கிறேன் நான். நீங்களும் வேணும்னா அவரை யூஸ் பண்ணிக்கோங்க.
Different classes, like that's where they would have set their camp here, and they could overlook.
Almost திரும்பவும் அந்த வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம் நம்ம. ஸோ இது வந்து திருப்பி அந்த மெமோரியல். சரி, போகிறப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறோம். ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு, மெமோரியல், அதுக்கப்புறம் எக்ஸிட்டு தான். இந்த வெளியே வந்தப்போ நான் பார்த்தேன், கழுதைங்களில் பாருங்கள் எவ்வளோ வெயிட்டான மூட்டைங்களை தூக்கிட்டு போகிறாங்க. எல்லாம் உட்டை அடிக்கிருக்காங்க. இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக ஓடி வருது பாருங்கள். இதுக்கப்புறம் இன்னொரு காட்சி, பேக்கில் ஒருத்தங்க வந்துட்டுருக்காங்க, நீங்கள் அவங்களையும் பாருங்கள். இது எவ்வளோ வெயிட்டு மூட்டையை தூக்கிட்டு போகுது. இன்னொரு லேடி ஒருத்தங்க வராங்க, கொஞ்சம் வயசானவங்க மாதிரி தெரியுது. அவங்களும் வந்து பாருங்கள் எவ்வளோ பெரிய மூட்டையை தூக்கிட்டு வர்றாங்கன்ட்டு. இதை பாருங்கள், அவங்க ஃபேஸை காட்ட வேண்டாம் தான் நான் கரெக்டாக எடுக்கலை. ஏன்னா அங்கே பாருங்கள் எவ்வளோ மூட்டையை தூக்கிட்டு போகிறாங்க. எத்தியோப்பியாவில் இப்படி தான் மக்கள் வாழ்கிறாங்க. ஸோ thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம்.